Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your, just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification 99941 04160. Tamil Nadu based company SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நாம் பேசும்போது நம் திட்டம், நிதி நிலைமை, பலவீனங்கள் இவைகளை நாம் இலவசமாக பேசலாமா? சில நேரங்களில் நாம் பேசாமல் இருந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் நாம் சொல்லக்கூடிய மிகவும் தேவையற்ற பேச்சாக இருக்கலாம். நாம் வாழ்வில் வெற்றி, உறவு, மரியாதை என அனைத்தையும் மதிப்பையும் தீர்மானிப்பது நாம் உச்சரிக்கும் வார்த்தைகள் மட்டுமல்ல, உள்ளிருந்து நிறுத்தி வைக்கும் வலிமையான வார்த்தைகளும் தான். ஏனெனில் உணர்ச்சி வசப்பட்டு வாய் தவறி சொல்லும் ஒரு நிமிஷ தகவல் பல ஆண்டுகளின் உழைப்பையும் நம்பிக்கையையும், ஏன் நம் எதிர்காலத்தின் பேரழிவு தரும் பெரும் செல்வத்தை கூட ஒரு வினாடியில் இழக்க செய்துவிடும் வல்லமை கொண்டது. திருவள்ளுவர் பேச்சின் சக்தியையும் அதை அடக்க வேண்டிய அவசியத்தையும் மிக அழகாக வலியுறுத்தியுள்ளார். சொல்லுக சொல்லை பிரித்தோர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்றார். அதாவது நாம் பேசும் வார்த்தையை விட சிறந்த, அதை வெல்லக்கூடிய வேறொரு வார்த்தை இல்லை என்பதை தெளிவாக உணர்ந்த பின்னரே பேச வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்போம். நாம் பேசும்போது நம் திட்டங்கள், நிதி நிலைமை, பலவீனம் போன்ற ரகசியமான விவரங்களை மற்றவர்களுக்கு இலவசமாக வழங்குகிறோம். இந்த தகவல்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மற்றவர்களின் காதுகளுக்கு செல்லும் போது நமக்கு எதிராக பயன்படுத்தப்படும் கூர்மையான ஆயுதமாக மாறலாம். மேலும் கோபம் உச்சத்தில் இருக்கும்போது வெளிப்படும் உணர்ச்சிக்கு வார்த்தைகள் மரண ஓசை போல ஆழமான வடுக்களை ஏற்படுத்தும். 5 நிமிஷ ஆத்திரத்தில் பேசி கடுமையான சொற்கள் பல ஆண்டு உறவின் அடித்தளத்தையே பிளந்துவிடும். அந்த சமயத்தில் காக்கும் மௌனம் இந்த இழப்பு சக்திகளை தவிர்ப்பது உதவுகிறது.
மௌனம்தான் நமக்கு தியானம். கட்டுப்பாடே வெற்றிக்கு ஆதாரம். உண்மையில் வெற்றி பெற்றவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும் உடனடியாக வார்த்தைகளாக மாற்றுவதில்லை. எப்போது, எங்கு, யாரிடம் பேசுவது என்பதில் அவர்கள் கடுமையான கட்டுப்பாடோடு நிதானத்தோடு இருப்பார்கள். இந்த நிசப்தத்தின் அசைக்க முடியாத வலிமையை உணர்ந்த வென்ற சில மாமனிதர்கள் வாழ்க்கை பாடங்களை காண்போம். வாரன் பஃபெட் உலகின் மிக சிறந்த முதலீட்டாளராக இருந்தும் சந்தை நிலவரங்கள் குறித்து நாள்தோறும் கருத்து தெரிவிப்பதில்லை. ஒரு நிறுவனத்தின் மதிப்பை ஆழமாக புரிந்து கொண்டால் உறுதியான உழைப்புதான் அக்னி, பிரித்திவ் போன்ற ஏவுகணைகளை வெற்றிகரமாக ஏவப்பட முக்கிய காரணமாக இருந்தது. வெற்றி பேசும்போது நாம் பேச வேண்டியதில்லை என்பதற்கு இவரே சிறந்த உதாரணம். பேசுவதை விட செயலாற்றுவதே சிறந்தது. தாமஸ் ஆல்வா எடிசன் மின்விளக்கை கண்டுபிடிப்பதற்காக ஆயிரக்கணக்கான முறை தோல்வியை தழுவிய போதும் சோர்வடைந்து ஒருபோதும் வெளியே பேசவில்லை. தனது தோல்வி குறித்து தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல் அவர் ஆராய்ச்சி பரிசோதனை கூடத்தில் அமைதியிலேயே கவனம் செலுத்தினார். இந்திய ஜாம்பவான் ரத்தன் டாடா நெருக்கடியான காலங்களில் அமைதி காத்தார் மூலம் பெரும் வெற்றிகளை ஈட்டியவர். மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலின் போது அவர் உணர்ச்சி வசப்பட்டு கருத்துக்களை தெரிவிக்காமல் அமைதி காத்து முழு கவனத்தையும் ஓட்டலை புனரமைப்பதிலும் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு மன உறுதி அளிப்பதிலுமே செலுத்தினார். ஊடகங்கள் அதிக கேள்வியை எழுப்பிய போதும் அவர் காட்டிய இந்த உறுதியான நிதானமும் மௌனமும் டாடா குழுமத்தின் புகழை மதிப்பை விண்ணளவுக்கு உயர்த்தி. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.